அவன் மூஞ்சியை காட்டுங்க தான்.
லைவ் நம்ம ஆளுக்கு தான் பார்ப்பா, வேற யாரும் பார்க்க மாட்டாங்க.
இப்ப மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அனைத்து மாட்டினுடைய உரிமையாளருக்கும் குத்துவிளக்கு வழங்கிய நாகநாதர் ஆட்டோ அவர்களுக்கும் சிறந்த மாடாக தேர்வு செய்யப்பட்டுள்ள மாட்டினுடைய உரிமையாளருக்கு
உன்னை எத்தனை பேர் பார்க்குறாங்க? என்னோட நாலு பேர் பார்க்குறாங்க. அஞ்சு பேர்,
ஃப்ரெண்டு இதெல்லாம் இருந்துச்சு, அதிகமாலாம் இல்லை. இப்போ இது புது இது
ஆறு.
ஆர் எஸ் மங்கலத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு எம் சி நந்தவர்மன் நந்திவர்மன் அவர்கள் சிறந்த மாட்டிற்கு தங்க நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
புது ஐடி ஏறிக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒன்றும் தெரியல.
மேலும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு
ஒருத்தனா பார்க்குறானே, நமக்காக போடுவோம்.
ஓ நெட்டு பிடிச்ச கேடு, நெட்டு பிடிச்ச கேடு, சார்ஜ் பிடிச்ச கேடு.
தங்க நாணயத்தை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்
வேகமாக
அவனும் ஓடிட்டான்,
திரு எம் சி நந்திவர்மன்
ஓடும், வேகமாக ஓடும்.
அவனும் ஓடிட்டான்.
அவர்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நெட்டு சார்ஜ் வேகமாக ஓடும்.
சரி, நாங்களே பார்த்துக்குவோம், ஷேர் பண்ணி விடுவோம்.
மேலும் புத்தூரை சேர்ந்த we Sangaiyathevar குடும்பத்தார்கள் சார்பாக சிறந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒரு ரூபாயும், சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒரு ரூபாயும் வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம், அண்ணோட சேர்த்து
மேலும் சிறந்த மாட்டிற்கான தேர்வு செய்யப்பட்டு அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரு கைபேசி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் புத்தூரை சேர்ந்த வினோத் அவர்கள். அதுபோல் சிறந்த மாட்டினுடைய மாடுபிடி வீரர்களுக்கு செல்போன் வழங்க காத்துக் கொண்டிருப்பவர் புத்தூரை சேர்ந்த நிஜான் அவர்கள் கைபேசி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போல் ஒரு மாடு
ப்ரோ. எக்
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள எனக்கு தெரிந்த அளவில் வடமாடு என்றாலே வடத்துக்குள்ள உள்ள வந்துட்டு ஸ்டேஜில் இருந்துட்டா எங்களுக்கு அந்த டீம் போடணும், இந்த டீம் போடணும். தமிழ்நாட்டிலே சொல்லாத ஒரே ஆளு காஞ்சிரங்குடியை சேர்ந்தான ஆதித்தன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். மாவட்டம் தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவர்கள் சச்சி காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுகளை வென்று சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து விடுவோம், பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்து விடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அப்படின்னு சொல்லுங்க. பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் வீரர்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சத்திரமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஏழுகண்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவர்கள் சச்சின் காளை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டை சேர்ந்த பனங்குடி பெரிய நாச்சியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு மாடுகளை பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றார் பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் குழு வீரர்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிறப்பான காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது சச்சின் காளையா சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாயகி என்ற வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பல்வேறு களங்களை கண்டார், பல்வேறு பரிசுகளை தட்டி சென்றார். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காஞ்சிரங்குடியை சேர்ந்த எதிர்கட்டு பகுதியினுடைய தலைவர் சச்சின் அவர் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு பெற வென்றே பெறுவார். பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்துவிடுவார். பெரிய நாச்சியம்மன் என்ற வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பான காலையா சிறந்த மாடுபிடி வீரர்களா?
அதில் தான் வச்சு லைவ் போடுவேன்.
இந்த மாடிக்கு சிறப்பு பரிசாக கருங்குடியை சேர்ந்த துறை மணிகண்டன் அவர்கள் கூட்டுறவு சங்கத்தினுடைய இயக்குனர் ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாடிக்கு சிறப்பு பரிசாக துறை மணிகண்டன் கூட்டுறவு சங்கத்தினுடைய இயக்குனர் அவர்கள் சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பரிசு சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பரிசு சேர்த்திடவா? சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? சென்றமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த எதிர்கட்டு பேரவையினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் சச்சின் காளை. எக்கச்சக்கமான பரிசுகளை பெற்றார், எக்கச்சக்கமான வெற்றி வாய்ப்புகளை பெற்றார். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டார் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவர்கள் சச்சின் காளை. அதுபோல் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்டார். பனங்குடியை சேர்ந்த பெரியநாச்சி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தூரை சேர்ந்த சொல்லி ஸ்ரீ அம்மன் பாய் வீரர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தூர் அம்மன் பாய் வீரர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நகரை சேர்ந்த வீரமாட்டினுடைய உரிமையாளர் செட்டிக்கன் மூர்த்தி அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிங்கம்புணரி செட்டிக்கன் மூர்த்தி அவர்கள் சிறப்பு பரிசு இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகைகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
சார்ஜ்
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த எதிர்கட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவர்கள் சச்சின் காளை. ஏப்பா ஊராட்சி மன்ற தலைவரை உள்ள விளையாட ஊராட்சி மன்ற தலைவர் ஆனதற்கு பிறகு நம்ம ஆடு பிடிக்கிறார் இல்லையா?
ஏன் வருது? ஓகே.
நீங்கள் அவர்களே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த எதிர்கட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவர்கள் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுகளை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு நம்பர் ஆறு பனங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு தம்பி அருண், நீங்கள் அவர்களே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றவெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாயகி மன்ற வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? பல்வேறு களங்களிலே வந்து பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்றார். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
எருதுகட்டு பேரவை என்றாலே வடமாடு என்றாலே காஞ்சிரங்குடிக்கு என்ற ஒரு தனி சிறப்பு. அந்த தனி சிறப்பு பெறுகின்ற வகையிலே, வெற்றி வாய்ப்பை பெறுகின்ற வகையிலே வெற்றி தொகை பெறுவதற்கு, சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலம் ஒன்றிய புத்தூர் கிராமத்தின் சார்பாக சிவராத்திரி விழாவை முன்னிட்டு அம்மன் இளைஞர் நண்பர்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறப்பான மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த சிறப்பான வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவர்கள் சச்சின் காளை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்தொகையை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், பனங்குடி நாட்டிற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரியநாச்சியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் கிராம இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக, அம்மன் இளைஞர் நண்பரின் மன்றத்தின் சார்பாக மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது சிறப்பான மாபெரும் வடமாடு திருவிழா. காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையில் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு காலை முதல் மாலை வரை மிக சிறப்பான முறையில் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்ற உயிரிலும் மேலான அத்தனை ரசிக பெருமக்களுக்கும், களமிறந்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும், வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும், மாடுபிடி வீரர்களுக்கும், பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும், சிறப்பு பரிசுகளையும் தங்க நாணயங்களையும் பத்து விளக்குகளையும் வாரி வழங்கிய உள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார் ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் ஆனந்தோடு சேர்ந்த மாசா அரிய நிறுவனத்தாருக்கும் இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி மிக சிறப்பான நடைபெறுவது உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் குழுவினருக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலம் ஒன்றியம் புத்தூர் கிராமத்தினுடைய அம்மன் இளைஞர் நண்பர் மன்றத்தாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு அம்மன் இளைஞர் நண்பர் மன்றத்தாளர் உறுதுணையாக இருந்த வடமாட்டினுடைய மாடுபிடி வீரர் நடைபெற்ற பாலாளர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாம் பந்தய மாட்டு உள்ளோட்டியா இருக்கீங்க, எங்க பாத்துருவோம். பரிசு தொகை எல்லாம் போவது காளையா காளையர்களா, இளம் வீரர்களா, சிறப்பான காளையா, எங்க பாத்துருவோம். நீங்கள் அவர்களே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பயனை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். காஞ்சிரங்குடியை சேர்ந்த இறுதிக்கட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தனம் அரு சச்சின் காளை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தவை வென்றே தருவோம். பனங்குடி நாட்டிற்கு கொண்டு செல்வோம், சிவகங்கை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பெரிய நாச்சியம் என்ற வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அவர்களே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது சச்சின் காளை. இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்நாயை சேர்ந்த வீரா விமலா அவரது காலை. அந்த காலை அடைப்பதற்கு சாத்தனூரை சேர்ந்த எஸ் கே பல சூழல்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நீங்கள் அவர்களே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் வந்து கொண்டு வடமாடு என்றாலே தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்றார். காஞ்சிரங்குடி சென்ற ஆதித்தன் அவர் சச்சின் காலை. அப்ப முன்னாடி நிற்கிற கொஞ்சம் வாங்க. பரிசுகளை வெல்ல போவது சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? வீரர்களும் சிறந்த வீரர்கள், காலையும் சிறந்த காலை. போட்டியினா இதுலையா போட்டி எங்க பாப்பா? வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அவர்களே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாடுகளும் களமிறக்கப்பட்டு பன்னிரண்டு நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. வீரர்களே மாடு களமிறக்கப்பட்டு பன்னிரண்டு நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன.
பரிசு வெல்ல போவது சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? காளைனா இதுலையா காளா? எங்க பாப்பா? வீரர்களும் சிறந்த வீரர்களால சிறந்த வீரர்கள் பல்வேறு வருமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு மாடுகளை பிடித்து பரிசுகளை தட்டி சென்றார். பனங்குடி நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். பெரிய நாட்டியம் ஒன்று வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆலஸ்மங்கலம் ஒன்றியம் புத்தூர் கிராமத்தினுடைய சிறு அம்மன் இளைஞர் அபின் மன்றத்தார்கள் சார்பாக மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மிக எழுச்சியோடு சிறப்பான முறையிலே இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மனமான திருவிழா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ரசிகர்கள் எல்லாம் ஜோர விசிலடிச்சு கேளுங்க, அமைதியா இருக்க. ஜோர விசிலடிச்சு கேளுங்கப்பா. எங்க பாத்துவா? பாத்துக்க பாத்துவா. காலையா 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 காலையா? நீங்கள் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்கள் எவ்வளவு தயாராகிறார்களா? பரிசுகளை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பல்வேறு வருமான நிகழ்ச்சிகளை வந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். காஞ்சிரங்குடியை சேர்ந்த எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்யன் வந்து சச்சின் காலை அந்த காலை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடியை சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் கோயில் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் துடிப்பான இளைஞர்களா, துடிப்பு மிக்க காளையா, சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களோ உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். வீரர்களோ உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பனங்குடி நாடா ராமநாதபுரம் மாவட்டமா? காஞ்சிரங்குடியா ஆதித்தன் அவரது காளையா? எங்க பாப்பா, எங்க பாத்துவா? வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்க. வீரர்கள் இதோ தயாராக இருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? இளம் வீரர்களா துடிப்பான காளையா? துடிப்பு மிக்க காளையா துடிப்பான வீரர்களா? சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? எங்க பாத்துருவா? பாத்துருவோம் பாத்துருவோம். போட்டினா இதுல ஓடி எங்க பாத்துருவா? நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எழுபத்து பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது சச்சின் காளை. அந்த சச்சின் காளை எப்படியும் பிடித்து பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்துடுவோம், சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடுவோம் என்று ஒரு நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் கோயில் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றாரா? சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? பதினாறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு கடைசி ஒன்பதே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது சச்சின் காளை. பரிசுகளை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பெரிய நாச்சியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆதித்தன் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது சச்சின் காளை. அதுபோல் வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பல்வேறு மாடுகளை பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்துட்டார். பனங்குடியை சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஏழு நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஏழு நிமிடங்கள். பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா, காஞ்சிபுரம் கொடிக்கு பெருமை சேர்க்கிறவா, ஆதித்தன் சச்சின் காளையா, மணங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் வீரர்களுக்கும் பெருமை சேர்க்கிறவா? வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காஞ்சிரங்குடியை சேர்ந்த எட்டுக்கட்டு பேரவையினுடைய தலைவர் தம்பி கலையா ஆதித்தன் அவரது சிறப்பான காளை. அந்த காளை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துவிடுவோம், பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்துவிடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சூப்பர் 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 சூப்பர். மிக சிறப்பான கட்டு.
நான் மாடு பார்த்து இருக்கவா வீடியோ எடுக்கிறவா? நான் மாடு பார்த்து
எங்க பாப்பா பாத்துருவோம் பாத்துருவோம். காளையா காளையர்களா போட்டினா இதுலையா போட்டி? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுகளை பெறுவதற்கு கடைசி ஆறு நிமிடங்கள். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஆறு நிமிடங்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா விசிலடிக்கா. ரசிக பெருமக்கள் விசிலடிச்சு கேளுங்க. ஜோரா விசிலடிங்க பாப்பா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் ஏதோ தயாராகிவிட்டார்கள், நெருங்கிவிட்டார்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாநில நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் வீரர்கள் பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசுத்துறை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, காஞ்சிரங்குடியா பனங்குடியா? வடக்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்துறை வெல்ல போவது சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, கடைசி நான்கு நிமிடங்கள், கடைசி நான்கே நிமிடங்கள். எங்க பாத்துருவா, எங்க பாத்துருவா? அன்பு தம்பிகள் இதோ தயாராகிவிட்டார்கள். பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவான்? டிப்பர் ஓட்டுற டிரைவரா, காஞ்சிரங்குடியா? பாத்துருவோம் பாத்துருவோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? என்ன அன்பு தம்பி பவுல் கிட்டத்திலே நெருங்கலையே, எங்க பாப்பா? பாத்துருவோம் பாத்துருவா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எதிர்கட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் வந்து சச்சி காளையா? எல்லாரும் விசிலடிச்சு கைதட்டுங்க. ரசிக பெருமக்கள் விசிலடிச்சு கைதட்டுங்க. தம்பி தம்பி தர்றா இங்க தர்றா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். பல்வேறு பரிசு தொகைகளில் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்றார். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எழுத்துக்கட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது சிறப்பான சச்சின் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அப்ப சிறப்பு பரிசு வாங்கி போங்க. பனங்குடி பெரியநாயகி அம்மன் டீம் கேப்டன் வாப்பா, டீம் கேப்டன் வராரு வாப்பா, சிறப்பு பரிசு வாங்கி போங்க. அப்ப கொஞ்சம் நேரம் வேகமா போடுங்க. சிங்கம்புணரி சிங்கம்புணரி வீரா விமலா அவர்கள் சாத்தனூர் எஸ்கேஎன் பாய்ஸ் வாங்க போ, வாங்க போ.
ஆ காஞ்சிரங்குடி ஆதித்தன் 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 அந்த உட்காந்துருக்காப்புல. ஆ.